சுற்றி வந்த பகவத்த எங்கள் சக்தி வேல் யான சக்தி வேல் வெற்றி வேல் நீ என்ன தெரிய முருகா எனக்கு வேலை கொடு அவர்கிட்ட இருக்கிறதே ஒரு வேலு அது உங்ககிட்ட கொடுத்துட்டா அவர் என்ன பாருமா நான் கேட்டது அந்த ஆளு கையில இருக்க வேலை இல்ல எனக்கு வேலை குடியான்னு தான் கேட்டேன் முருகன் என்ன ஃபேக்டரி நடத்திட்டு இருக்காரு உனக்கு வேலை போட்டு குடுக்கறதுக்கு அத நீயா தான் தேடிக்கணும் வந்துட்டானுங்க ஏ இங்க பாரு வந்தமா சாமியை கும்பிட்டமா போனமான்னு மட்டும் இருமா அதான் பொம்பளை பிள்ளைக்கு அழகு அத விட்டு விட்டு வர்றவன் போறவனுக்கு விளக்கம் சொல்றவனா வச்சுக்கிறாங்க சாமி கிட்ட வேண்டிக்கிறதுனா மனசுக்குள்ள வேண்டிக்கணும் அதை விட்டுட்டு பக்கத்துல இருக்கிறவங்களுக்கு டிஸ்டர்ப் பண்ற மாதிரி வேண்டக்கூடாது புரிஞ்சுதா சாமியை கும்பிடு